நமச்சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பவர் எம்பிரான் ஆனாய நாயனார். சோழ நாட்டின் உட்பகுதி மேல்மழ நாடு. அந்நாட்டில் மங்களம் பல பொருந்தியது திருமங்கலம் என்னும் ஊர். ஆனாய நாயனார் ஆயர்குலத்தின் அணிவிளக்காக தோன்றியவர். குலத் தொழிலாகிய ஆநிரை மேய்த்தலை மேற்கொண்டார். இளம் கன்று, பால் பசு, சினைப்பசு, புனிற்று பசு, காளை என தனித்தனியே வகைப்படுத்தி பேணுவார். தமது ஆணை வழி ஏனைய இடையர் பசு மேய்க்க இவர் புல்லாங்குழலில் திருவைந்தெழுத்தை இனிய இசையுடன் ஓதுவார். ஒரு நாள் நாயனார் திருநீறு இட்டு, மார்பில் முல்லை மாலையணிந்து, காதில் செங்காந்தள் பூவணிந்து, காலில் செருப்பணிந்து, கையில் வெண்கோலும் வேய்ங்குழலுமாக ஆநிரை மேய்க்கச் சென்றார். காட்டில் மாலை போன்ற பூங்கொத்துக்களுடன் கொன்றை மரம் ஒன்று நின்றது. சடையில் கொன்றை மாலை சூடிய இறைவன் போல அக்காட்சி தோன்றியது. உடனே தம் குழலை எடுத்து திருவைந்தெழுத்தை இன்னோசையுடன் ஊதத் தொடங்கினார். அனைத்து உயிர்களின் எலும்பும் கரையும்படி வாசித்தார். பசு, பாம்பு, மயில், மான், சிங்கம், புலி முதலியன தத்தம் பகைமையை மறந்து அங்கு ஒன்று கூடின. உயிர் உணர்வற மயிர் கூச்செறிய நின்றன. காற்றும் மரமும் அசையவில்லை. அருவியும் ஆறும் ஓடவில்லை. எல்லாம் இசைமயமாய் இருந்தன. இசை இறைவன் திருச்செவியை சென்றடைந்தது. இறைவன் உமையம்மையை இடப்பாகத்தே கொண்டு இடபத்தில் எழுந்தருளினார். ஆனாயனார் குழல் வாசித்த நிலையிலேயே ஆனேறூர்ந்த செல்வர் திருவடி சேர்ந்தார். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.